ஆமாம், நான் ஃபுல் ஹேண்டு தான் இருக்குது. அப்போ ஆஃப் ஹேண்ட் இல்லை.
எல்லாமே
பாரு,
இப்போ எது தம்பி எடுக்கிறதுல? அப்புறம் கோட் எடுத்துக்கிறோம், நீ கோட் டைப்பே வேணாங்கிற.
இதை பார்த்து எடு சாமி. இதில் தான் நிறைய ட்ரெஸ் இருக்குது. ஏதோ ஒன்று நல்ல கலராக பார்த்து உனக்கு பிடிச்ச கலர் எது பார்த்து எடுத்து. இதெல்லாம் நல்லா உழைக்கும், பார்க்குறது கொஞ்சம் எடுத்துக்கலாம். வீட்டில் போய் போட்டோம்னா நல்லா இருக்கும்.
இந்த ஃபஸ்ட்டு இந்த ஃப்ளவர் டைப்பில் ஒரு மாடல் இருந்ததுல, அது கூட நல்லா தான் இருந்தது. தம்பி ஃபஸ்ட்டு இந்த க்ரீன் ஊற்றி போட்டல, அது பாரு அது.
சரி,
ஆ, அது மாதிரி இருக்கப்பா.
ம் அதை பண்ணி எடுங்க. அதை அதை எடு தம்பி.
அது மாதிரி போட்டுக்கிறியா?
ம் அதுவும் நல்லா தான் இருக்குது சொல்கிறாங்க. இது நல்ல மாடலாக தான் இருக்குது. இது அளவு ஓகேன்னா இதை கூட எடுத்துக்கலாம் சாமி. இது மேட்சாக பேண்ட் எடுத்துக்கலாம்.
இதை எடுத்துக்கிறியா?
இது டிசைன் போட்டு நல்லா இருக்கும்.
க்ரீன் கலர் பேண்ட் ஏதோ இருக்கு பாருங்க.
ஓகேவா?
இது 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 ஓகேன்னா இதை எடுத்துக்கிட்டு இதுக்கு தகுந்தால
இது ஸ்கூல்லாம் ஒன்றும் இது பண்ண மாட்டாங்களா? ஏதாவது கலர் ட்ரெஸ்லாம் ஒன்றும் உண்டா வந்து? ஆ, லீவு.
ஸ்கூலில் அப்படி லீவாப்பா?
இப்போ ரெகுலராக யூனிஃபார்ம் தானே அந்த சாட்டர்டே மட்டும் தானே போடுவாங்க அன்யூனிஃபார்மு.
இதெல்லாம் இது இதை போட்டு போட்டுருவாங்க.
ம்,
சிக்ஸ்த்துலேருந்தே இல்லைம்மா,
இவங்களுக்குலாம் இதை அலோவ் பண்ணுறாங்களே, நைன்த்து பொறுத்தாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க தம்பி.
சிக்ஸ்த்துலேயே இல்லையே.
சிக்ஸ்த்துலேருந்தே இல்லை.
இது வீட்டு யூஸு போட்டுக்கலாம்.
சரி, என்ன தம்பி ஓகேவா எடுத்துக்கிறியா? கலர் உனக்கு ஓகேவா?
பேண்ட் போட்டு
இதுக்கு பேண்ட்டு மேட்சாக எடுத்துக்கோங்க.
அப்படி இல்லைன்னா சரி நம்ம வீட்டில் தான் இருக்கலாம், டிஷர்ட் கூட எடுத்துக்கோ வந்து. அப்படி இல்லைனாக்கா.
வேணாம் தம்பி, சட்டை எடுத்துக்கோங்க லூஸாக. இதுக்கு தகுந்தாலும் ஒரு பேண்ட் எடுத்துக்கலாங்க.
என் பர்த்டேக்கு டிஷர்ட்டும் எடுத்துக்கலாமா?
என்ன தம்பி சொல்கிறேன்
நல்லா இருக்கும் டிஷர்ட்டு.
தம்பி?
ம்,
இதுக்கு தகுந்தாலும் ஒரு பேண்ட் எடுத்துக்கலாமா எப்படி?
இங்கப்பா கலர் ஓகேவா?
ஓகே.
ம்
சோப்பு உடம்பு எந்த நீ கலர் எடுத்து வச்சு போட்டீங்கன்னா அழகாக தான் இருக்கும். நீ எந்த கலர் எடுத்துக்கிட்டாலும் சரி.
ம் அப்புறம் வீட்டில் வந்து சொல்லக்கூடாது சரியா? நீ செக்குடு போட்டு கோட் பண்ணிக்கிறியா? ம்
பேண்ட் பார்க்கலாமாக்கா?
ம்
மேட்சாக எடுத்துக்கோங்க. துணி எடுத்துகிட்டே இருக்கீங்க.
ம் ம்.
சரி எடுங்க.
எவ்வளோ பாருங்க.
ஓகே.
ஓகே சார். எது எடுத்துக்கிற? என்ன காசு கொடுத்தீங்க?
இது ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன் சாமி.
ம்
இமேஜிங் ஆஃப்
இது மேட்சாக வரும் சாமி. அது கொஞ்சம் டார்க்காக தெரியும், இது கரெக்டாக இருக்கும்.
நல்லா தான் இருக்கு.
ம்
நல்லா தான் இருக்கு.
காட்டன்.
ம் ம்
தப்பாங்க. ஆ, மேட்சிங் வரும்.
ஓகேவா? எடுத்துக்கிறியா?
Thank you.
ம் ரொம்ப பெருசாக இருக்கு.
கொஞ்சம் மடிச்சு விட்டு விடுங்க சாமி. இதுதான் வளர்கிற கொஞ்சம்.
ம்
ம் இது கரெக்டாக இருக்கும் சார்.
எடுத்துக்கோ.
அதை விட இது கரெக்டாக இருக்கும் சாமி.
ம் ம் ரொம்ப பிரச்சனை.
கொஞ்சம் மடிச்சு விட்டுட்டா போதும். என்ன வேணும்?
கரெக்டாக இருக்கும், ஓரளவுக்கு.